இந்த பையன் நாட்டில பொண்ணு சைக்கிள் வண்டியோ நீ பெத்த பொண்ணு எப்ப எனக்கு பூட்டி விட்டாங்க போ. எப்பா உங்க கொய்தியா பெத்தமோ எனக்கு பூட்டி விட்டா எங்க போவோம், எப்ப எங்க போவோம்? இந்த பையன நாட்டில எனக்கு பொண்ணு மழை வரத்தில எனக்கு ஒரு பூகால போய் எப்பா எனக்கு ஒரு பூகால போய் நிற்கும். எப்ப எனக்கு பூ கடை பஞ்சாயத்து எனக்கு செவ்வாய்க்கிழமை நல்லதுமா எனக்கு போய் தான் முடிச்சுக்கணும். ஐயோ நீ பெத்த பொண்ணு அஞ்சல பஞ்சாயத்து இந்த செவ்வாய்க்கிழமை நல்லதுமா அப்ப எனக்கு போதாலே வந்து தங்க சைக்கிள் வண்டி என்ன பெத்தது ஒரு பாட்டு எனக்கு எனக்கு தங்க சைக்கிள் வண்டியே எனக்கு தள்ளி விட்டாங்க போ. எப்பாடி பெத்த பொண்ணு அஞ்சல எனக்கு தங்க மழை வரத்திரா இந்த பையனை கோட்டையிலா கோட்டையில எனக்கு ஒரு சைக்கிள் காடை போய் எப்பாடிக்கு இந்த புத்திரா மட்டும் சீமியில அந்த சைக்கிள் கடை பஞ்சாயத்து. ஐயோ எனக்கு செவ்வாய்க்கிழமை நாளதுமோ எனக்கு சாயங்காலம் வந்துடுறாரு. சாயங்காலம்.